உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இந்த காணொளி ஒரு விழிப்புணர்வுக்கான காணொளி. அண்மைய நாட்களாக சில காணொளிகளை பதிவிட்டிருந்தேன். குறிப்பாக இந்த பிள்ளைகளை வளர்ப்பது தொடர்பான விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டிய பெற்றோர்கள் தொடர்பான அக்கறை தொடர்பாகவெல்லாம் சில பதிவுகள் இருந்தது. இருந்தாலும் அதனை எத்தனை பேர் கவனத்தில் எடுக்கிறார்கள், எத்தனை பேர் தங்களுடைய பிள்ளைகளை இன்னும் பாதுகாப்போடு வளர்க்கிறார்கள் என்பதிலே கேள்விக்குறிகள் இருக்கக்கூடிய விதமாக ஒரு சம்பவம் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கொக்கட்டிச்சோலை பிரதேசத்திலே இருக்கக்கூடிய காஞ்சிரங்குடா பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டிலே பிறந்த வெறும் பதிமூன்று வயதுடைய ஒரு மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்பது மிகப்பெரிய ஒரு கவலை ஏற்படுத்த இருக்கக்கூடிய ஒரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது. ஏன் இந்த தற்கொலை, எதற்காக இந்த முடிவு என்கின்ற ஒரு பின்னணியை தேடி பார்க்கிற போது ஒரு சின்ன விஷயம், ஒரு சிறிய விடயத்துக்காக தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கின்ற அளவிற்கு தற்போதைய பிள்ளைகள் இருக்கிறார்களா, அதற்கு காரணம் யார் என்கின்ற ஒரு தேடல் எங்களுடைய மனதிலே இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே இதற்கான அடிப்படை என்ன என்று பார்க்கிற போது, அந்த பிள்ளையினுடைய தந்தை வெளிநாட்டிலே தொழில் புரியக்கூடியவர். எனவே வெளிநாட்டிலிருந்து தன்னுடைய சகோதரிகளாக இருக்கக்கூடிய இரட்டையர்களுக்கு அவர் உடை வாங்குவதற்கு பணம் அனுப்பி இருக்கிறார். ஆனால் இந்த பிள்ளைக்கு உடை வாங்குவதற்கு பணம் அனுப்பவில்லை. எனவே அடுத்த மாதத்திலே நான் வெளிநாட்டிலிருந்து வரப்போகிறேன், வந்தவுடன் உனக்கு பணம் தருவேன், உனக்கு உடை வாங்கி தருவேன் என்று சொல்லி அவர் அதனை வெளிப்படுத்தி இருக்கிறார். இருந்தாலும் தன்னுடைய சகோதரிகள் இருவருக்கும் உடை வாங்கி கொடுத்த போது எனக்கு மட்டும் ஏன் உடை வாங்கி தர முடியாது, எனக்கு மட்டும் ஏன் பணம் அனுப்பவில்லை என்று சொல்லி ஒரு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக, ஒரு கவலையை வெளிப்படுத்தக்கூடிய விதமாக இந்த தற்கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில் இந்த விஷயம் ஒரு உடை வாங்கவில்லை அல்லது உடைக்கான பணம் கிடைக்கவில்லை என்பது மிக மிக ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காரணம், இன்று எத்தனையோ குடும்பங்கள் அல்லது எத்தனையோ பிள்ளைகள் நாளாந்தம் உடுத்த உடையின்றி, தங்குவதற்கான வீடுகளின்றி, தினமும் மூன்று வேளை உணவின்றி வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிற போது ஒரு புதிய உடை வாங்கவில்லை என்பதற்காக உயிரை மாய்த்துக் கொள்கின்ற நிலை வருகிறது என்று சொன்னால் பிள்ளைகளுடைய தவறு என்பதை விட பெற்றோர் விடுகின்ற தவறாகவே இது பார்க்கப்படுகிறது. காரணம், தங்களுடைய குடும்ப சூழ்நிலை, தங்களுடைய நிலை, பொருளாதார நிலைமை என்பவற்றை உணர்ந்து அதற்கேற்ப பிள்ளைகளை தங்களுடைய நிலைமைகளை உணர வைத்து வளர்க்கின்ற போதுதான் அவர்கள் சில விடயங்களை சிறிய வயதிலிருந்தே உணர்ந்து கொள்வார்கள், சிறிய வயதிலிருந்தே தெரிந்து கொள்வார்கள், அதன்படி தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். ஒரு சிறிய பணம் கூட எங்களுடைய கஷ்டத்தினால், உடல் வருத்தத்தினால் வருவது நேர்மையான முறையில் உழைக்கின்ற போது எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கிறது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை கட்டாயமாக பெற்றோர்களுக்கு இருக்கிறது. நிறைய பெற்றோர்கள் விடக்கூடிய மிகப்பெரிய தவறு, சிறு வயதில் பிள்ளை கேட்டுவிட்டால் எதை கேட்டாலுமே தயங்காமல் அல்லது தன்னிடம் பணம் இல்லை என்கின்ற உண்மையை சொல்லாமல் கடன் பட்டாவது வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற மனநிலையை அவர்கள் ஆரம்பத்திலே விதைத்து விடுகிறார்கள். இதற்கு காரணம், சிறு வயதிலே அந்த பிள்ளை ஏமாந்து போகக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அன்பான பெற்றோர்கள் இறுதி காலம் வரையில் அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு ஏமாற்றம் சம்பவிக்கும். அந்த ஏமாற்றத்தை தாங்கி வாழ்வதற்கான வலிமையை அவர் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளாமைதான் இங்கு வேதனைக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே கஷ்டங்களை உணர்வதற்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு முடிந்த வரையில் எங்களுடைய வாழ்வினுடைய பின்னணியை, எங்களுடைய குடும்ப பின்னணியை சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும். ஒரு கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய தந்தையாக இருந்தால் அவருடைய உடல் உழைப்பு பற்றிய விஷயங்களை அவருக்கு அம்மா சொல்லிக் கொடுக்க வேண்டும். தாய் கஷ்டப்பட்டு உணவளிக்கிறார் என்று சொன்னால் அந்த கஷ்டத்தினுடைய வலிகளை அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த பிள்ளை புரிந்து கொள்ளும். சிறு வயதில் ஏந்தி கொள்கின்ற ஒவ்வொரு விஷயமும் அவருடைய மனதிலிருந்து நீங்க போவதில்லை. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து என்று சொன்னது இதற்காகத்தான். எனவே அந்த வயசில் நீங்கள் பதிய வைத்து விட்டீர்களாக இருந்தால், அதாவது ஒன்பது வயதுக்குள்ளே அந்த பிள்ளைக்கு மனதிலே தங்களுடைய குடும்பம் இப்படியான நிலையில் தான் இருக்கிறது, இதிலிருந்து மீண்டு வருவதற்கு தாங்கள் தான் உழைக்க வேண்டும், இப்போது இருக்கின்ற இந்த பணத்துக்குள்ளே எங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும், விரலுக்கேற்ற வீக்கம் போல எங்களுடைய செலவுகளை எப்படி கவனிக்கலாம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்த்து விட்டால் அதனை புரிந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள் தான் இப்போதைய பிள்ளைகளும். எனவே இப்படியான மனநிலைகள் உருவாவதற்கு காரணமாக அமைவது பெற்றோர்களுடைய வளர்ப்பு தான். எனவே முடிந்தவரையில் உங்களுடைய பிள்ளை கேட்கின்ற எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்க வேண்டும், உடனே வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற மனநிலையை விட்டுவிடுங்கள். அதனை புரிய வையுங்கள். வாங்கி கொடுக்கக்கூடிய சின்ன விஷயங்களை செய்து கொடுக்கலாம். ஆனால் வாங்கி கொடுக்க முடியாத அல்லது உங்களுக்கு அப்பாற்பட்ட, உங்களுடைய பொருளாதாரத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை கேட்டால் கண்டிப்பாக அதனை மறுத்து அந்த இடத்திலே அதை தெளிவுபடுத்துங்கள். அதனை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பிள்ளைக்கு வந்து சேரும். இல்லை என்றால் இப்படித்தான் உங்களுடைய பிள்ளைகளையும் இழக்க வேண்டி ஏற்படலாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே கிட்டத்தட்ட நூற்று எழுபதற்கு மேற்பட்ட தற்கொலைகள் பதிவாகி இருக்கிறது. அதிலே நாற்பதற்கு மேற்பட்ட பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே நூற்றுக்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் தற்கொலைகளாக பதிவாகி இருக்கிறது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும். இதுபோல அம்பாறை மாவட்டம், திருகோணமலை மாவட்டம், ஏனைய வடகிழக்கு பகுதிகளிலும் இப்படியான தற்கொலைகள் பதிவாகி இருக்கிறது. எனவே புள்ளி விவர ரீதியாக நாங்கள் இன்று மட்டக்களப்பு மாவட்டம் இரண்டாவது நிலையில் தற்கொலைகளில் இருக்கிறது என்பது கவலைப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே அக்கறை செலுத்தக்கூடிய பெற்றோர்கள் அவர்களுக்கு புரியும்படியாக உங்களுடைய வாழ்வினுடைய கஷ்டங்களையும் உணர்த்துங்கள். கண்டிப்பாக அவர்கள் மாறுவார்கள். அவர்களுடைய மனநிலை அப்போதிருந்தே புரிந்து கொள்ளக்கூடியதாக மாறும் என்ற ஒரு விழிப்புணர்வு பதிவை உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.